Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஆவணி மாத பலன். எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இது. என்னங்க, ஆவணி மாதம் கண்டிப்பா ஒரு மனிதனுக்கு ஆவணி மாசம் தான் எந்த காரியமும் பண்ணுவாங்க. எல்லாரும் சொல்லுவாங்களே, விநாயகர் பிறந்த மாசமே ஆவணி மாசம் தாங்க. இந்த மாசத்துல வரக்கூடிய ஒரே முக்கியமான விசேஷம்னா விநாயகர் சதுர்த்தி தான். பிள்ளையார் சுழிய போட்டுட்டு தான் முதல் வேலையை ஆரம்பிக்கணும். அப்ப அந்த ஆவணி மாசம் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு அனுகூலமான மாதமாக இருக்கும். ஏன்னா கால புருஷனுக்கு சூரிய பகவான் ஆட்சி பெறக்கூடிய ஒரே மாதம்னா ஆவணி மாதம் தான். இந்த மாதத்துல ஒரு ஸ்பெஷலான ஒரு காரியம் இருக்குங்க. ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் புத ஆதித்ய யோகம்னு ஒண்ணு இருக்குது. சூரியனும் புதனும் இணையும் போது இந்த ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, இதுக்கான வீடியோ தான் இந்த பதிவு. இந்த மாசத்துல விசேஷம் பாருங்க, வளர்பிறை முகூர்த்தம் சூப்பர் சூப்பர் முகூர்த்தமா வருது. முதல் மாத முகூர்த்தம் ஆவணி மாசம் 11ஆம் தேதி புதன்கிழமை நல்ல ஒரு முகூர்த்தம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான், விநாயகர் பிறந்தது அன்னைக்கு தான். எல்லா விநாயகர் கோயிலையும் பாருங்க கிராண்டா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா 12ஆம் தேதி ஒரு சூப்பரான முகூர்த்தம் வியாழக்கிழமை வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அழகான முகூர்த்தம் வருது. இது எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் மிஸ் பண்ணாதீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 10ஆம் தேதி வியாழக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா 29ஆம் தேதி சூப்பரான முகூர்த்தம். இதான் இந்த மாதத்துடைய விசேஷ காலங்கள். கண்டிப்பா அம்மன் அருள் டிவில ஃபர்ஸ்ட் வாட்டி சேனலை பண்ணா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரும். நம்ம ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லாத்துக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி கால புருஷனுடைய 8வது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. எப்போதுமே பாருங்க, இந்த விருச்சக ராசியுடைய குணம் திடீர்னு ஒரு விஷயத்தை முடிவு பண்ணக்கூடிய ஒரே ராசினா விருச்சக ராசி மட்டும்தாங்க. இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. எப்படி விருச்சக ராசிக்காக கூட மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. ஆனா ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டேன்னா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க அந்த விருச்சக ராசி என்பர்கள். தைரியமான குணம் இருக்குங்க, தன்னம்பிக்கையான குணம் பயங்கரமா இருக்கும் அந்த ராசியில பிறந்தவங்க. எப்படி தன்னம்பிக்கையான குணம், எந்த காரியத்தை எப்படி பேச சொல்லி டேலண்டான குணம் பயங்கரமா இருக்கும். இயற்கையான ஞான அறிவு அதிகமா இருக்கும். ஏதாச்சும் பாருங்க, விருச்சக ராசிக்காரங்க ஒருத்தர் ஏதாச்சும் திங்க் பண்ணிட்டே இருப்பாங்க.
ஆனா பாக்குறதுக்கு ஒருத்தர் பயமுறுத்தாப்புல குணம் இருக்கும். ஆனா பழகி பாருங்க, ஒரு அன்பான குணம், ஒரு தெளிவான குணம் யாருன்னா விருச்சக ராசி தாங்க. ஆராய்ச்சியாளர்கள், போட்டியாளர்கள் எல்லாமே பாருங்க இந்த விருச்சக ராசியில வருவாங்க. மெயினா மருத்துவர்கள்லாம் நிறைய பேர் பாருங்க, இந்த துறை எல்லாமே வரும். இதெல்லாம் பயங்கரமான அபயகரமான ஒரு வேலை இருக்கும். அந்த வேலையெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த விருச்சக ராசிக்காரர்கள் அதிகமா இருப்பாங்க. அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார். கண்டிப்பா விருச்சக ராசி இந்த பதிவை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவல். ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் எல்லாமே விருச்சக ராசிக்கு வேற, இனிமேல் வரக்கூடிய காலம். ஏன்னா ஆவணி மாசம் விநாயகர் பெருமான் பிறந்த தினம். எப்படி விநாயகர் பிறந்த தினமே ஆவணி மாசம் சொல்றாங்க. ஒரு சுபகாரியத்தை பண்ணணும்னா ஆவணி மாசம் தாங்க உகந்த நாளுங்கிறாங்க. அப்படி ஆவணி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் கொடுக்க போகுது? ஏன் நம்ம ஆவணி மாசம் சொல்றோம்? இது 14ஆம் தேதிக்கு அப்புறம் தான் அதுல மிகப்பெரிய ஒரு பலனே இருக்குது. ஆவணி மாசம் வீடியோ கொடுக்குறோம்னா ஏன் ஃபர்ஸ்ட்லேயே கொடுக்காம ஏன் ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் தான்? 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாமே வளர்பிறை முகூர்த்தமாக வருகிறது. அப்ப இதை எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. அந்த ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நம்ம லைஃப்ல என்னென்ன மாறும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாருமே யோசிப்பாங்க. அப்படி ஆவணி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறோம் பாப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனும் கொடுக்குறோங்க. இப்ப கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சார சேவை பார்ப்போம். ஒரு ராசில இருந்து பாருங்க, ஸ்ட்ரெயிட்டா 4ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சார சேவை கும்பராசி. 5ஆம் பாதத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சார செய்றார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சார செய்றார் மிதுன ராசி. அடுத்து பாத்தீங்கன்னா புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல கடக ராசியில சஞ்சாரம் செய்றாங்க. 10ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரியனும் கேது பகவானும் சேர்ந்து இருக்காங்க. சூரிய பகவான் வருஷத்துல ஒரு வாட்டி ஆட்சி பலம் பெறக்கூடிய காலம் தான் அந்த ஆவணி மாசம். நல்லா புரிஞ்சுக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவான், உங்க ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தை வந்து நிக்கிறாருங்க. அதனாலதாங்க உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். அது மட்டும் இல்லைங்க, கரெக்டா ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் ஏன் அங்க விஷயம்னா புத ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. இது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்கும். ஒண்ணு உச்சம் பெற்ற கிரகத்தோட ஒரு கிரகம் புதாதித்ய யோகம் தான் பயங்கரமா வேலை செய்யும். இப்ப ஆட்சி பெற்ற சூரியோட சேர்ந்து இந்த புதாதித்ய யோகம் வருது. இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். நல்லா பாத்துக்கணும். ஏன்னா உங்களுக்கு புதன் வந்து யாரு? 11ஆம் வீட்டு அதிபதி, லாபஸ்தான அதிபதி. நல்லா பாத்துக்கணும். அங்க லாபஸ்தானத்துல செவ்வாய் போய் உட்கார்ந்துருக்காரு. அப்ப இனிமேல் தான் உங்களுக்கு நல்ல நல்ல பலனை நம்ம சொல்ல முடியும். பொதுவாவே சொல்றேன், இந்த விருச்சக ராசி என்பதுக்கு நிறைய விஷயம் லைஃப்ல மாறக்கூடிய அமைப்பு வருதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா விருச்சக ராசியை சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருந்துச்சு அதான் கால் பண்ணும் அப்படிங்கிறீங்க. தயவு செய்து உங்க விதிஜாதத்துல இப்பைக்கு என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பாருங்க. நீங்க இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. ஒண்ணு அதாவது சித்திரை நட்சத்திரம், சாரி விசாக நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அனுச நட்சத்திரம், அடுத்து கேட்டை நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. இந்த 3 நட்சத்திரம் தான் வரும். விசாகம், அனுசம், கேட்டை நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரம் இந்த விருச்சக ராசியில வரும். இந்த நட்சத்திர அடிப்படையில பாருங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திசை புத்தி வரும் பாருங்க. இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வரணும். எப்போ ஏதோ சொல்லுவாங்க, உங்க ஜாதகத்தை வச்சு சொல்லுவாங்க. நீங்க இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, இந்த வருஷத்துக்கு அப்புறம் இந்த கிரகம் உங்க ஜாதகம் நல்லா யோகமா இருக்கு, இந்த கிரகம் பலவீனமா இருக்கு அப்படின்னு எதை வச்சு சொல்லுவாங்கன்னா ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும் நம்ம. அதனாலதான் பொதுப்பலன் பொதுப்பலன் எல்லா வீடியும் கொடுக்க காரணம் இதான் ரீசன். இப்ப பாருங்க, விருச்சக ராசியை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி செவ்வாய் வந்து கேதுவோட இணைஞ்சிட்டாரு. எங்க 10ஆம் இடத்துல கேது பகவான் சேர்ந்திருந்தாரு. பணம் வரையும் எத்தனை பேருக்கு இருந்துச்சுன்னு கேட்டு பாருங்க. சும்மா கேளுங்க, எவ்வளவு பணத்துல இன்கம் சார்ந்த விஷயத்துல பெருசா இன்கம் வந்துச்சா? இது எல்லாம் நம்ம எல்லாத்துக்கும் சொல்லல, யாருடைய சுய ஜாதகத்துல பொருளாதார வருமானத்துல எத்தனை பேர் கஷ்டப்பட்டாங்க மட்டும் கேட்டு பாருங்க. படிப்பு கல்வியில எத்தனை பேருக்கு தடைப்படுச்சுன்னு கேளுங்க. அரசாங்க வேலை எத்தனை பேருக்கு தள்ளி தள்ளி போணுச்சு பாருங்க. வேலை உத்தியோகத்துல எத்தனை பேருக்கு இன்னும் பிரச்சனை இருக்குன்னு கேட்டு பாருங்க. விருச்சக ராசி ஒண்ணு வருமான பிரச்சனை, இல்ல நண்பர்கள் பிரச்சனை, இல்ல கூட்டாளி சார்ந்த விஷயத்துல பிரச்சனை, இல்ல பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரு, இல்ல திருமணத்துல ஒரு தடை தாமதம் மாதிரி பாக்குறது, இது எல்லாமே 45 நாள் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்திருக்கணும், இருந்திருக்கும் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம ஆணித்தனமா சொல்லலாம். ஏன்னா செவ்வாயும் கேதும் இணைஞ்சப்ப என்னென்ன பாடுபட்டாங்க பாருங்க. நிறைய பேர் இந்த யூனிஃபார்ம் போட்டவங்கன்னா படாத பாடு. எல்லாமே தொழில், உத்தியோகம், வேலை எல்லாமே உங்களுக்கு முடக்கப்பட்டது விருச்சக ராசியை பொறுத்தவரை. கேட்டா கேட்டு பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. அதுல விருச்சக ராசிக்காரே இது மறுப்பே சொல்ல மாட்டாப்ல. ஆமா எனக்கு இருந்துச்சு, 45 நாள் நான் படாத பாடுபட்டேன், எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன், வேலை இல்லை, உத்தியோகம் இல்லை, கடன் இருந்துச்சு, பகை இருந்துச்சு, எதிர் இருந்துச்சு, இது மாதிரி விஷயத்த நிறைய பார்த்தது யாருன்னா விருச்சக ராசி. நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது விருச்சக ராசி. இப்ப பாருங்க, எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆகுது. வாழ்க்கையே மாறும், உங்க லைஃப் ஸ்டைலே மாறும். எப்படி லைஃப் ஸ்டைலே மாறும். இப்ப பாருங்க, நிறைய பேருக்கு வேலை கிடைக்காதவங்க வேலை உத்தியோகம் கண்டிப்பா நிரந்தரமான வேலை, சூப்பரான வேலை கிடைக்கும். எதனால சொல்றீங்க இப்ப வேலை கிடைக்குங்கிற வார்த்தையை நீங்க எப்படி சொல்ல முடியும்? நல்லா பாருங்க, வேலை உத்தியோக ஸ்தானத்துல இந்த செவ்வாய் பகவான் வந்து ஏறிட்டார். காலபுருஷனுக்கு கன்னி ராசி தான் 6வது ராசி. அங்கே போய் செவ்வாய் இருந்து 11ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்தை பாக்குறாரு. சனி பகவான் அவர் பார்ப்பதால் வேலை உத்தியோகத்துல பெரிய லெவலுக்கு ஒரு மிக உயர்ந்த ஒரு வேலை மாற்றத்துக்கு, உயர் மாற்றத்துக்கு கண்டிப்பா நீங்க போகணும். எத்தனை பேருக்கு ப்ரொமோஷனுக்காண்டி வெளிநாட்டு வெளியூர்ல வேலை பார்க்குற வெயிட் பண்றீங்க, அவங்க அனைவருக்குமே ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. வெளிநாட்டு வெளியூர்ல வேலை உத்தியோகம் நல்லா சூப்பரா இருக்கும். இங்க வேலை பார்க்குறவங்க வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா லாபத்தை கொடுக்க போறாரு. கண்டிப்பா பர்ஃபெக்டா வேலை செய்யும். சேமிப்பு இப்ப முன்னாடி இல்ல, இப்ப பொருளாதார வருமானத்துல பாருங்க, சேமிப்பு பக்காவா இருக்கும் பாருங்க. இதுதான் முதல் பலனே நான் சொல்ல முடியும் உங்களுக்கு. சேமிப்பு வருமானத்துல பிரச்சனையே இருக்காது, செம்மையா கொடுப்பார். என்ன காரணம் தெரியுமா? குருபகவான் சுயசாரம் வாங்கி, எப்படி சுயசாரம் வாங்கி 8ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்தை அவர் வருமான ஸ்தானத்தை அவர் 7ஆம் பார்வையா பாக்குறாரு. அப்ப வருமான பொருளாதாரம் எந்த ஒரு தடையும் இல்லாம அவர் சுயசாரம் வாங்குறதுனால உங்களுக்கு நல்ல பலன். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் வந்து நீசமான செவ்வாயுடைய நட்சத்திரம் இருந்தார். கண்டிப்பா கொஞ்சம் காசு பணத்தை ரொம்ப முடக்கி போட்டு உங்களை புழிஞ்சு எடுத்து விட்டாப்புல. இனிமே இருக்காது. வருமான பொருளாதாரம் சேமிப்பு நல்லா இருக்கும். திடீர் வருமானம் கண்டிப்பா உண்டு. யார் ஜாதகம் நல்லா தசாபத்தி இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான்.
இப்ப நான் அப்பாவுடைய சொத்துல எனக்கு பிரச்சனை இருக்கு, அம்மாவுடைய சொத்து பிரச்சனை கண்டிப்பா இருக்கணும், கண்டிப்பா இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அஞ்சாம் இடத்துல சனி இருந்தா கண்டிப்பா பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு வழக்கு இருக்குங்க. இல்ல குழந்தைகளுக்கு செலவு வரும், இல்ல வழக்கு சார்ந்த பிரச்சனை ஏதாச்சும் விஷயம் இருந்திருக்கும். ஆனா இனிமே இந்த வழக்கு சார்ந்த பிரச்சனை இருக்காது. ஏன் இருக்காது? எதனால இருக்காது? எதை வச்சு சொல்றீங்க? வழக்கு சார்ந்த விஷயம் யாரு? ஆறாம் வீட்டு அதிபதி யாரு? செவ்வாய் தானே. அவர் தான் 11ஆம் இடத்துல வந்து நேரா வழக்கு சார்ந்த அதிபதி யாரு? சனி பகவானே பாக்குறாரு. வீடு, இடம், அம்மாவுடைய சொத்து, அப்பாவுடைய சொத்து, பூர்வீக சொத்துல உள்ள பிரச்சனை வழக்கெல்லாம் முடிவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அனுகூலமா அனுப்பிச்சு கொடுத்துருவாரு. வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப எத்தனை பேர் வெளிநாடு வெளியூருக்கு முயற்சி பண்றீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே இப்ப சாதகமா இருக்கும். அங்கேயே படிச்சாலும் சரி, அங்கேயே வேலை தேடலாம் சரி, வேலை உத்தியோகம் நல்லா அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு பக்காவா அமையும். கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது. இப்ப கொஞ்சம் கடன் பிரச்சனை இருப்பீங்க. உடம்பு ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும் விருச்சிக ராசியை பொறுத்தவரை. எப்படி உடம்பு ஆரோக்கியம், ஹெல்த்ல நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு சேஞ்ச் கண்டிப்பா கிடைக்கும். இப்ப எதிர்பார்த்த விட சூப்பரா இருக்கும், பாத்துக்கோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த நேரம் திடீர் லாட்ரி யோகம் அடிக்க போது பாத்துக்கோங்க. ஏங்க ஆவணி 14க்கு போறீங்க? கண்டிப்பா அதுக்கப்புறம் அடிக்கும். என்ன காரணம் தெரியுமா? 11ஆம் வீட்டு அதிபதி சூரியனோட சேர்ந்து புத ஆதித்ய யோகத்துல சேரார். அது இல்லாமல் உங்க லாபஸ்தான அதிபதியான செவ்வாய் பகவான் லாபத்துல இருக்கிறதுனால அங்க கண்டிப்பா புதாதித்ய யோகம் வரும்போது ஆட்சி பெற்ற சூரியனோட சேரும்போது இங்க லாட்ரி யோகம் அடிக்க போகுது, பெருங்கொண்ட பணம் கிடைக்க போகுது. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். மருத்துவத்துறை யாரெல்லாம் வேலை பார்க்குறீங்க அவங்களுக்குலாம் சூப்பரா இருக்கும். அது சம்பந்தமா படிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இப்ப எழுதுங்க அரசாங்க எக்ஸாம். எத்தனை பேர் எழுத போறீங்க? ஆசை இருக்கா இல்லையா? ஆசை இருக்குல்ல? இப்ப எக்ஸாம் எழுதுங்க. என்ன காரணம் தெரியுமா? 11ஆம் வீட்டு அதிபதி புதன் சூரியனோட சேர்ந்து இணையும் பொழுது கண்டிப்பா அரசாங்க வேலை எழுதுனீங்கன்னா, ஏன்னா 10ஆம் இடத்துல வந்து திக்பலமாகார் சூரிய பகவான். 100க்கு 200% திக்பலமாகும் போது கண்டிப்பா அரசாங்கம், அரசியல் சார்ந்த விஷயம், இது ரெண்டுமே நல்ல செய்தி கண்டிப்பா தேடி வரும். அப்ப ஜாதகத்துல தசாபத்தி நல்லா இருந்தா அரசாங்க வேலை எழுதலாமா எழுதக்கூடாதா? எழுதணும்ல, எழுதி பாருங்க. அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சூப்பர். தொழில் பண்ணலாமா வேண்டாமா? கண்டிப்பா ஆவணி மாசம் தொழில் புதுசா நீங்க பூஜை போட்டுதான் ஆகணும். இதுக்கு அதுக்கான அதிகாரப்பூர்வமாக உங்களுக்கு பக்காவாக கிரக அமைப்பு இருக்கு. கண்டிப்பா தொழில் பண்றவங்க தைரியமா இறங்கி அடிங்க. தொழில் செம்ம சூப்பரா லாபத்தை கொடுப்பாரு. மாமனார் மாமியார் உறவு இது எல்லாமே சூப்பரா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி, மெயினா இரும்பு சம்பந்த வேலை, நெருப்பு சம்பந்த வேலை, share marketing, commission agency, real estate business எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. பெண்களுக்கு எல்லாமே ஒரு வெற்றியை கொடுப்பாரு. நட்சத்திர பலன் பார்க்கும்போது முதல் நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் வரும் அதுல? கண்டிப்பா முதல் நட்சத்திரம் விசாகனத்துல எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போறவங்களும் தன்மையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி நீங்க ஓடிக்கிட்டே இருப்பீங்க. உங்களை யார் எது பேசினாலும் பேச கேர் பண்ணிக்க மாட்டீங்க. நிறைய குடும்பத்துக்காக தன்னுடைய அம்மா மேல அப்பா மேல குடும்பத்துக்காக ரொம்ப ஒரு அன்பை காட்டக்கூடிய ஒரே நட்சத்திரம் இந்த விசாக நட்சத்திரம் தான். இப்ப பாருங்க, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம், உத்தியோகத்துல மாற்றம், வெளிநாடு போறது, வெளியூர் போறது, தொழில சேஞ்ச் பண்றதுக்கு அமைப்புலாம் பக்காவா அமையுது. நகை வச்சிருக்கோம், share marketing, commission agency, real estate business எல்லாமே சூப்பரா இருக்கு. யாரு? விசாகனத்துல பிறந்தவங்க. அடுத்து அனுசரத்துல பிறந்தவங்க ரொம்ப உழைக்கக்கூடிய திறமை இருக்கும் பாருங்க. உங்களை மாதிரி யாரும் திறமையா உழைக்க முடியாது. உங்களுக்கு யாருமே உங்களை மாதிரி ஆழ்ந்து யாரும் சிந்திக்க முடியாது. இப்ப வீடு கட்ட போறீங்களா இல்ல இடம் வாங்க போறீங்களா, ஏதோ அப்பாவுடைய சொத்தோ இல்ல அம்மாவுடைய சொத்தோ ஏதோ ஒரு வழக்கு ஒரு முடிவுக்கு வரப்போகுது. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோகம் பண்ணிட்டீங்களா, இப்ப பண்ண போறீங்களா, அதுக்கான அமைப்பு செம்ம சூப்பரா இருக்கு. ஏன்னா செவ்வாய் சனி பகவானை பாக்குறாரு. அப்ப அனுசரத்துல பிறந்தவங்க வீட்டுல சுபகாரியம், சுபசார்ந்த விஷயம், திருமண பேச்சுகள், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே பக்காவா அமையுது.
திருமண தடை இல்லை, நீங்க நம்பி இறங்கலாம். இந்த நேரம் உங்களுக்கு வீட்டுல சுபகாரியம் சுப செலவு மாதிரி கண்டிப்பா காட்டுறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த கேட்ட பயங்கரமான புத்திசாலி குணம் இருக்கும், நல்லா டேலண்டான குணம் இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும் சொல்லி பயங்கரமா யோசிச்சு பேசுவீங்க. ஐடிஐ ஃபீல்டு, பேங்க், அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, ரியல் எஸ்டேட், கமிஷன் வியாபாரம் எல்லாமே நீங்க பக்காவா பண்ணுவீங்க. இப்ப பாருங்க, கொடுப்பாருங்க பாருங்க, நல்ல ஒரு யோகத்தை, சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய யோகம், சூரிய புத ஆதித்ய யோகம். புத ஆட்சி பெற்ற சூரியனோட சேர்ந்து இந்த புதன் பகவான் வரும்போது புத ஆதித்ய யோகம் தொழில மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுப்பார், லாபத்தை கொடுப்பார், வருமானத்தை கொடுப்பார், வெளிநாடு கொடுப்பார், வெளியூர் வைப்பார். ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குற எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் வரும். பெரிய அளவுக்கு நீங்க சாதிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வருது. வரக்கூடிய ஆவணி மாத பலன் விருச்சிக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.